ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Aindhaam Thirumozhi, பாடல் பத்து. பிரபந்தத்தில் இது ஐநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல். அன்றுலகமளந்தானை உகந்து அடிமை கணவன் பலி செய்ய தென்றலும் திங்களும் மூடறுத்து என்னை நலியும் முறைமை அறியேன். என்றும் இக்காவிலிருந்திருந்து என்னை ததைத்தாதே நீயும் குயிலே. இன்று நாராயணனை வரக் கூவாயேல் இங்குத்தை நின்றும் துரப்பன்.
NaachiyaarThirumozhi Thirumozhi ஐந்து பாடல் பத்து. மகாபலி கொழுத்திருந்த அக்காலத்தில் மூவுலகங்களையும் அளந்து கொண்டவனான எம்பெருமான் விஷயத்திலே நான் கைங்கரியத்தை ஆசைப்பட அந்த கைங்கரியத்திலே அவ்வெம்பெருமான் வஞ்சனை பண்ண தென்றல் காற்றும் பூர்ண சந்திரனும் உள்ளே பிளந்து கொண்டு புகுந்து என்னை ஹிம்சிக்கும் நியாயத்தை அறிகின்றேன். என்னாலும் இச்சோலையிலே இடைவிடாமல் இருந்து கொண்டு ஏற்கனவே மெலிந்திருக்கிற என்னை நீயாவது ஹிம்சியாமல் இரு, என் க்ஷேமத்தை விரும்புவனாகியால். ஓ குயிலே, இன்றைக்கு ஸ்ரீமன் நாராயணன் இங்கே வரும்படி அவனை நீ கூவாமற் போனாயாகில் இந்த சோலையிலிருந்து உன்னை துரத்தி விடுவேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். When King Mahabali was thriving, you measured all the three worlds to acquire from him, O Narayana. But when I, Sri Andal, deserve to desire to serve you, you show partiality by not taking that service offered. I am unaware how justified it is for the pleasant breeze and the full moon to pierce through my heart. O Cuckoo, you are the one who is staying forever in this pleasant garden. You at least don't cause grief to me if you wish for my well-being. If you do not call today Sriman Narayanan to come over here and see me, I will chase you out of this beautiful garden. Sri Andal Tiruvadikale Charanam.